விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. சுந்தரம் மிகும் இந்த பூவில், சுந்தரம் மிகும் இந்த பூவில், எந்த மேன்மைகள் எனக்கு இருப்பினும், எந்த மேன்மைகள் எனக்கு இருப்பினும், விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. சென்னி வீலா கைகால் நின்று சிந்துததோ துயரோடன்பு, மன்னா இதை போன்ற காட்சி, மன்னா இதை போன்ற காட்சி, எந்நாளிலுமே எங்கும் காணேன், எந்நாளிலுமே எங்கும் காணேன். விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை மேன்மையடைந்ததற்கு காரணம் கிறிஸ்துவின் அன்பு. தீட்டுள்ள ஒரு கருவியாகிய சிலுவை மேன்மையடைந்ததற்கு காரணம் கிறிஸ்துவின் அன்பு அதிலே வெளிப்பட்டதினாலே. அதனால் சிலுவை என்றால் இயேசு கிறிஸ்துவை சிந்திக்க வேண்டும், அவருடைய அன்பை சிந்திக்க வேண்டும். அதை போல ஒரு அன்பை எங்குமே நான் காணேன் என்கிற அருமையான ஒரு பாடல். எத்தனை பாடல்கள் வந்தாலும் இந்த பாடல்களைப் போல பாடல்களை நாம் பார்க்க முடியாது. அடிக்கடி அதை பயன்படுத்த வேண்டும். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே கொரிந்து சபைக்கு அன்பை குறித்து சொன்ன காரியங்களை முழுமையாக நாம் தியானித்தோம்.
அதைத் தொடர்ந்து இன்றைக்கு 14ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தை தியானிக்க துவங்குகிறோம். 13ஆம் அதிகாரத்திலே எல்லா ஆன்மீக செயல்பாடுகளை காட்டிலும் கிறிஸ்துவின் அன்புக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அந்த அன்பு இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பணிகளை செய்தாலும் வரங்களை பயன்படுத்தினாலும் அதனாலே பயனில்லை என்பதை தெளிவுபடுத்தி அந்த கொரிந்து சபைக்கு போதித்த பவுலடியாருடைய அந்த லெட்டர்ஸில், போதனைகளில் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாரு, இந்த அன்பை பிரதானமாக்கிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக ஆண்டவர் கொடுத்த வரங்களை நீங்கள் என்ன பண்ணணும்னா பயன்படுத்தணும். ஆண்டவர் எதற்காக வரங்களை கொடுத்திருக்கிறார்? கிஃப்டை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பை கொடுத்த ஆண்டவர் அந்த அன்பின் நிமித்தமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேலே நாம் முதல் அன்பை வைக்கும் பொழுது, அவருடைய அன்புக்கு பாத்திரவான்களாய் நாம் நடக்கும் பொழுது அவர் சில கிஃப்டை நமக்கு கொடுக்கிறார். அந்த கிஃப்ட்டு தான் நம்ம ஏற்கனவே தியானித்தபடி தீர்க்க தரிசன வரங்கள், அந்நிய பாஷை வரங்கள், சுகமளிக்கும் வரங்கள், போதிக்கும் வரங்கள் என்று சொல்லி பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இதை முதன்மைப்படுத்தி விட்டு கிறிஸ்துவின் அன்பு இல்லாமல் அந்த கிஃப்டை பூரா பயன்படுத்தினேன்னா அது வேஸ்ட்டாக போயிருங்கிறத தான் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் நாம் தியானித்தோம். அப்போ என் வாழ்க்கையிலே முதலாவது கிறிஸ்துவின் அன்பு என்னை அரவணைக்க வேண்டும், ஆட்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற வரங்களை அதன் அடிப்படையிலே பயன்படுத்த வேண்டும். அந்நிய பாஷை பேசிவிட்டு அன்பு இல்லாமல் இருப்பேன்னா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டு அந்த மக்கள் மேலே நான் கரிசனை இல்லாமல் உள்ளவனாக இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்கிறார். அப்போ இந்த அன்பின் நிமித்தமாக ஆண்டவர் கொடுத்த அந்த வரங்களை எதற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு ஷார்ட்டாக நீங்கள் ஞாபகம் வைக்கிறதுக்கு SBI, state bank of இந்தியான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, SBI. அந்த SBIயை நம்ம இந்த வரங்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஞாபகமாக சுருக்க வார்த்தையாக வைத்துக் கொள்ளலாம். எஸ் எதற்கு என்றால் சர்வ் ஃபார் அதர்ஸ். ஆண்டவர் கொடுத்த அந்த கிஃப்ட்டு பிறருக்கு பணிவிடை செய்வதற்காக ஒழிய பிறரை ஆளுகை செய்வதற்காக அல்ல. இப்போ எஸ் வந்து ஃபார் சர்வ் ஃபார் அதர்ஸ். ரெண்டாவது பி வந்து பில்ட் the church, திருச்சபையை கட்டுவதற்கு பயன்படுத்தணும் இந்த வரங்களை. திருச்சபையை கவிழ்ப்பதற்கோ இல்லை அதை சிதைப்பதற்கோ பயன்படுத்தக்கூடாது. அப்போ அங்கே வந்து அன்பு இல்லாமல் போயிடும். அப்போ கிறிஸ்துவின் அன்போடு கூட இந்த பணிகளை செய்யணும், சர்வ் அதர்ஸ். ரெண்டாவது பில்ட் சர்ச், திருச்சபையை கட்டுவதற்கு. மூன்றாவது இன்டெலிஜிபிள் வேர்ட்ஸ், தெளிவடைகின்ற வார்த்தைகளுக்காக இந்த வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபையை தெளிவுபடுத்துகின்ற கிறிஸ்துவின் வார்த்தை, இவையெல்லாம் ஆண்டவர் கொடுத்த வரங்கள் மூலமாய் வெளிப்பட வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு துவக்க இன்ட்ரோடக்ஷனாக இந்த 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தின் இன்ட்ரோடக்ஷனாக சொல்லப்படுகிறது. 14:1 அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்கதரிசன வரத்தை விரும்புங்கள். ஏனெனில் அந்நிய பாஷை பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்க பேசுகிறான். அப்போ நாடுங்கள், விரும்புங்கள் என்று சொல்லி வரங்களை சொல்கிறார். அதில் பிரதானமாக தீர்க்க தரிசன வரங்களை சொல்லுகிறார். அந்நிய பாஷை கூட ஆண்டவரோடு பேசுவதற்கு பயன்படுகிறது. சில நேரங்களில் அதற்கு அர்த்தம் புரியல, தெரியாமல் போயிடுது. ஆனால் தீர்க்க தரிசனமும் புத்தியையும் பக்தி விருத்தியையும் ஆறுதலையும் உண்டாக்குகிறது. இப்போ அன்பின் நிமித்தமாக ஆண்டவர் கொடுத்த தீர்க்க தரிசன வரங்களை முதலாவது இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு புத்தி வருகிற தெளிவுபடுத்துகிற வண்ணமாக, பக்தி விருத்தி உண்டாக்குகிற வண்ணமாக, ஆறுதல் படுத்துகிற வண்ணமாக வரங்களை பயன்படுத்துவோம். தொடர்ந்து தியானிப்போம். Serve others, build the church and using the intelligible words என்கிற தலைப்போடு கூட இன்றைக்கு இந்த அதிகாரத்தை தியானிப்போம். தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நம்மை அவருடைய அன்பினாலே நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.